நீதிமன்றத்துல நீதியரசர்கள் அருமையான ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அண்மை காலமாக என்னை மணமுடிப்பதாக வாக்குறுதி கொடுத்து என்னை ஏமாற்றி என்னை பயன்படுத்தி கொண்டார் என்று கம்ப்ளைண்ட் கொடுத்த பெண்ணுக்கு எத்தனை வருஷமாம்மா? அது மூன்று ஆண்டுகளாக, மூணு வருஷமா பல முறை நீ மனைவியாக வாழ்ந்திருக்கிறாய். ஆமா, ஏன் என்ன கல்யாணம் பண்ணிக்க வாக்குறுதி கொடுத்துருக்கிறாரு, இப்போது கோர்ட்டுக்கு வந்த, இப்ப என்ன கல்யாணம் பண்ண மாட்டேங்காரு அப்படின்னு நான் குழந்தை உண்டாயிருக்கேன். இனிமேல் இது போன்ற வழக்குகள் நீதிமன்றத்துக்கு வருமானால் நீதிமன்றத்தின் நேரத்தை வீணடித்ததாக உங்கள் மேல் வழக்கு பதிவு செய்யப்படும் அப்படின்னு. இது ஒரு கோர்ட்ல இல்ல, இந்தியா முழுக்க இன்னைக்கு பல கோர்ட்ல பல நீதிபதி கொடுத்துட்டு இருக்க ஒரு தீர்ப்பு. எச்சரிக்கையா இருங்க பெண்கள். அந்த நீதிபதி ஒரு வாசகம் பயன்படுத்திருக்காரு பாருங்க, ஊசி இடம் கொடுக்காமல் நூல் நுழைய முடியாது. அவன் ஒரு காரணம் கல்யாணம் திருமணம் செய்து கொள்கிறான் கொள்வேன் என்று சொன்னதற்கு நம்பி நீ அவனுக்கு எல்லாவற்றுக்கும் உடன்படுவாயானால் அது முழுக்க முழுக்க உன்னுடைய குற்றம். அவனை குற்றம் சொல்வதற்கு ஒன்றுமே கிடையாது. எனவே எங்களுக்கு திருமணத்துக்கு முன்னாலே உறவு, திருமணம் ஆசை காட்டி, இனிமேல் திருமண ஆசை காட்டி பெண்ணை கெடுத்தவன் என்று ஒருத்தன் கிடையாது. ஆசை காட்டதான் செய்வான். இதை கோர்ட் சொல்லியிருக்கிறது. பெண்கள் எச்சரிக்கையா இருக்கணும்.